அமிர்தால ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிச்சா 100% ஜாப் கேரண்டி இருக்கு. அமிர்தானாவே அஷ்யூர்ட் ஜாப் தானே.
கோவை காந்திபுரம் பகுதியில் கட்டப்பட்டு வரும் நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டுமான பணிகளை பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏ.வ. வேலு நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அமைச்சர், 245 கோடி ரூபாயில் இந்த நூலகத்தின் கட்டிடமும், 50 கோடி ரூபாயில் புத்தகங்களும், 5 கோடி ரூபாயில் கணினி உள்ளிட்டவைகளை சேர்த்து 300 கோடியில் இந்த நூலகம் அமைய உள்ளதாகவும், டிசம்பர் மாத இறுதியில் இப்பணிகள் முடிக்கும் வகையில் பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். சுமார் 305 இருக்கைகள் கொண்ட உள்கலையரங்கம் இதில் அமைய உள்ளதாகவும், மாற்றுத்திறனாளிகளுக்கு தனிப்பிரிவு, தமிழ் நூல்களுக்கு தனிப்பிரிவு, ஆங்கில நூல்களுக்கு தனிப்பிரிவு போன்றவைகளும் அமைய உள்ளதாகவும், டிஜிட்டல் நூலகம், அறிவியல் மையம் போன்ற பல்வேறு புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என தெரிவித்தார்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூரிலே ஒரு நூலகம் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அந்த நூலகத்திற்கும் பெரியார் அறிவு உலகம் என்ற பெயரையும் சூட்டி அவருடைய திருக்கரத்தால் 6/11/2024 அன்று இந்த பணியை தொடக்கி வைத்தார்கள். தொடர்ந்து இந்த பணி முடிவடைய வேண்டும் என்ற அந்த அடிப்படையில் என்னுடைய ஆய்வு என்பது இது மூன்றாவது முறையாக இந்த ஆய்வை நான் மேற்கொண்டிருக்கிறேன். இந்த பாலத்தை இந்த கட்டடத்தின் நூலகத்தை பொறுத்தளவிற்கு 245 கோடி ரூபாய் கட்டடத்திற்காகவும் நூலகத்திற்கு உள்ளே அமைய இருக்கிற பல்வேறு புத்தகங்கள் அது 50 கோடி ரூபாயிலும் கணினி போன்றவைகளை 5 கோடி ரூபாயிலும் ஆக 300 கோடி ரூபாயிலே இந்த நூலகம் அமைய இருக்கிறது. இதனுடைய மொத்த அளவு 1,98,000 சதுரடி பரப்பு கொண்ட இந்த நூலகம். இதில் தரைத்தளம் உட்பட 7 தளங்கள் அமைந்திருக்கிற ஒரு நூலகமாக இந்த நூலகம் அமைந்திருக்கிறது. இதற்காக அரசின் சார்பாக 7 ஏக்கரா நிலம் இதற்காக ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஒப்பந்ததாரை பொறுத்தளவுக்கு நாங்கள் ஒரு ஒரு மாதமும் இந்த பணிகளை செய்து தர வேண்டும் என்று அவருக்கு நாங்கள் ஏற்கனவே வந்து ஒரு மைல்ஸ்டோன் ப்ரோக்ராம் லிஸ்ட் நாங்கள் போட்டு கொடுத்துருக்குறோம். அந்த அடிப்படையில் டிசம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் இந்த பணியை முடித்து தர வேண்டும் என்று அரசின் சார்பாக அவருக்கு நான் கேட்டுக்கொண்டேன். அவரும் ஒப்புதல் அளித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் தான் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கட்டடத்தை பொறுத்தளவுக்கு விமான துறையின் மூலமாக மறுப்பிலா சான்று NOC வாங்கப்பட்டு விட்டது. அதே போன்ற கட்டிட அமைப்பு DTCP அதனுடைய பர்மிஷன் வாங்கிட்டோம். தீயணைப்பு துறையினுடைய பர்மிஷன் வாங்கியாச்சு. அதுமாதிரி பொல்யூஷன் கண்ட்ரோல் மாசு கட்டுப்பாடு துறையின் சார்பாகவும் அதன் வாரியத்தின் மூலமாக அனுமதிகள் எல்லாம் பெற்றுவிட்டோம். இப்போது இருக்கிற நிலையை பார்க்கிற பொழுது நாங்கள் குறிப்பிட்ட அளவிற்கு பணிகள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் 90,000 புத்தகங்கள் இதில் வர இருக்கிறது. தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தில் எக்ஸலேட்டர் பொருத்தப்பட இருக்கிறோம். லிஃப்ட் வந்து 4 லிஃப்ட்டு வந்து இதில் போட இருக்கிறோம். கழிவுநீர் சுத்திகரிப்பு வசதிகள், வாகன நிறுத்துமிட வசதி, 4 சக்கர வாகனம் மட்டும் ஏறத்தாழ 200 வாகனங்கள் 4 சக்கர வாகனங்கள் இங்கே நிறுத்தப்படும். இருசக்கர வாகனம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 450 இருசக்கர வாகனங்கள் நிறுத்துவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்படும். ஏன்னா லைப்ரரி படிக்க வரவங்க கார்லேயும் வருவாங்க, டூ வீலர்லையும் வருவாங்க. அதுக்கு வேண்டிய வசதிகளை வந்து இங்கே செய்து தரணும் முடிவு பண்ணியிருக்கிறோம். இதில் வந்து ஒரு உள் கலையரங்கு ஒன்று அமையிருக்கிறோம். அதில் ஏறத்தாழ 305 இருக்கைகள் கொண்ட ஒரு கலையரங்கமாக அது இருக்கும். அதில் அறிவியல் மையம், குழந்தைகள் நூலகம், போட்டித் தேர்வு நூலகம், மாற்றுத்திறனாளிக்கென்று ஒரு தனி பிரிவு, தமிழ் நூல் என்று அதற்கென்று தனிப்பிரிவு, அதாவது சொந்த நூல் வாசிப்பதற்காக ஒரு இடம் ஒதுக்கப்படும். ஏன்னா இப்போ ஐஏஎஸ் எழுதணும், குரூப் 1 சர்வீஸ் எழுதணும், வங்கிக்கு எழுதணும் அப்படின்னா இன்றைக்கு இருக்கிற பட்டதாரிகள் மத்தியில் ஒரு பெரிய தாக்கம் இருக்கிறது. ஆனால் அதுக்கென்று தனியாக வந்து சொந்த நூல் எடுத்துக்கொண்டு வாசிக்கிறதுன்ற ஒரு இடம் இதில் ஒதுக்கப்படும். அதே போன்று தொழில் நிறுவன திறன் மேம்பாட்டு மையம், ஏன்னா இங்கே ஒரு இண்டஸ்ட்ரி ஏரியா இருக்கிற காரணத்தால் அதுக்குன்னு ஒரு இடத்த நாங்கள் வந்து ஒதுக்க இருக்கிறோம். அதே போன்று வீக்லி மேகசின், அது மாதிரி மந்த்லி மேகசின், அது போன்ற பருவ இதழ்கள் அதை படிக்கிறதுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கப்படும். ஆங்கில நூல் பிரிவு என்று ஒன்று தனியாக எடுக்கிறோம். எப்படி தமிழ் நூல் பிரிவுன்னு ஒரு பகுதி ஒதுக்குறோமோ அதே மாதிரி ஆங்கில நூல் பிரிவு என்று அதுக்கு ஒரு தனியை வந்து ஒதுக்குறோம். அது இன்றைக்கு டிஜிட்டல் காலம் இது. எனவே டிஜிட்டல் நூலகம், அறிவியல் மையம், இப்படி பண்ணுற பல்வேறு இந்த நூலகத்தில் புதிய டெக்னாலஜியை வந்து பயன்படுத்தி இதை வந்து பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று முதலமைச்சர் ஆணையிட்டிருக்கிறார்கள்.